எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமக. வாயு புத்திரன் மகிமைகள் அப்படின்ற இந்த சுந்தரகாண்டத்தினுடைய கதையில் நம்ம இது வரைக்கும் முப்பது எபிசோடு முடிச்சிருக்கோம். இந்த முப்பது எபிசோடுகள கதைகளை நம்ம கேட்டிருக்கோம். இப்போ நம்ம முப்பத்தி ஒன்றாவது எபிசோடில் இருக்கோம். எல்லாரும் இந்த சுந்தரகாண்ட கதைகளை கேளுங்க, நல்ல பலனை அனுபவிங்க. இப்போ நம்ம கதைக்கு போகலாம். அதிபயங்கரமான இந்த போரை இத்தனை நேரமாய் மறைவிடத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த காவலர்கள் ராவணனிடம் ஓடிச் சென்று பஞ்ச சேனாதிபதிகளும் அவர் தமது படைகளும் அழிந்த செய்தியை கூறியதும் ராவணன் தன் செவியில் யாரோ தீக்குழம்பை பாய்ச்சியது போலவே உணர்ந்தான். இந்த முறை ராவணன் யார் பேச்சையும் கேட்காமலே தானே அனுமனை சந்திப்பதாக முடிவு செய்தான். ஆனால் ராவணனது மகனான அக்ஷயகுமாரன் அதை தடுத்து தந்தையை வணங்கி நின்றான். தந்தையே, தாம் காளை வாகனனான சிவனோடையோ அல்லது கருட வாகனனான விஷ்ணுவோடையோ போர் செய்யறதா இருந்தா பரவாயில்ல. ஆனா போயும் போயும் மாயாஜாலம் செய்யற ஒரு அற்ப குரங்கோட சரிக்கு சரியா நின்று சண்டை போடணுமான்னு நினைக்கிறது உங்களுடைய பராக்கிரமத்துக்கு இழுக்கு இல்லையாப்பா? அந்த சாதாரண வேலையை உங்களுக்காக நான் செய்யறேன்ப்பா. நீங்க உங்க தகுதியிலிருந்து தயவு செஞ்சு கீழே இறங்கிடாதீங்கப்பா. தேவேந்திரனை பிடிச்சிண்டு வர சொல்லி அன்னைக்கு என்னோட தமையன் மேகநாதனுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தேலே, அது மாதிரி எனக்கும் இப்போ ஒரு வாய்ப்பை கொடுங்களேன். ஒருவேளை அது குரங்கு வேஷத்துல வந்திருக்கிற கைலாய வாசம் செய்கிற கங்காதரனா இருந்தாலும் சரி, இல்லை பாற்கடல்ல வாசம் செய்கிற பரந்தாமனா இருந்தாலும் சரி, அதை பிடிச்சிண்டு வந்து உங்ககிட்ட அதி சீக்கிரமா நான் ஒப்படைக்கிறேன். என்னோட பராக்கிரமத்தை பார்த்து அந்த தூணை பிளந்து வந்த நரசிம்மனே அஞ்சுவான். அப்படி இருக்கச்ச காட்டுல திரிஞ்சு காயும் கனியும் தின்கிற திரிஞ்சு காயும் கனியும் தின்கிற இந்த குரங்குக்கு எனக்கு ஏமாத்திரப்பா. தந்தையே, அப்பா, நான் வெறும் வாய்ப்பந்தல் போடுறதா நீங்க நினைக்க வேண்டாம். ஒருவேளை நான் இந்த காரியத்துல தோல்வியை தழுவினா நீங்க எனக்கு என்ன தண்டனை வேணும்னாலும் கொடுங்கோ. அக்ஷயகுமாரன் வீரம் துணிக்க பேசியதில் ராவணனின் மதி மயங்கியது. சரி, போயிட்டு வாடா அக்ஷயா. உனக்கு எவ்வளோ படைபலம் தேவைப்படுறதோ அத்தனையும் எடுத்துட்டு போய் காரியத்தை நன்னா வெற்றிகரமாக முடிச்சுண்டு வா. ராவணன் விடை தரவும் அக்ஷயகுமாரன் பெரும் படையை கூட்டிக் கொண்டு தனக்கான தண்டனையை வாயுபுத்திரனின் கரத்தினால் அடைவதற்கு அதிவிரைவாக அசோகவனத்தை வந்தடைந்தான். தன் எதிரே வந்து நின்ற அக்ஷயகுமாரனை அனுமன் தலையோடு கால் ஆராய்ந்தான்.
யார் இவன்? ராவணனா? இல்லை அவனுடைய மகன் இந்திரஜித்தா? ஆனால் ராவணனுக்கு இருக்கிற பத்து தலை இவனுக்கு இல்லையே, இந்திரஜித்துக்கு இருக்கிற ஆயிரம் கண்ணு இவனுக்கு இல்லையே. அப்போ இவன் யாரா இருக்க முடியும்? இவனுடைய பரந்த தோலையும் விரிஞ்ச மார்பையும் பார்த்தா இவன் நிஜமாவே ஒரு பெரிய வீரன்னு நினைக்க தோன்றது. ஒருவேளை அவன் அந்த ராவணன் இந்திரஜித்தை விடவும் சிறந்த வீரனா இருப்பானோ? சரி, எப்படி இருந்தா என்ன, ஒரு நல்ல பராக்கிரமசாலியோட தான் நம்ம மோத போறோம்னு நினைக்கச்ச ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. தன்னையே உற்று கவனித்து கொண்டிருந்த அனுமனை ஏறிட்டான் அக்ஷயகுமாரன். போயும் போயும் இந்த குரங்கோடையா நான் சண்டை போட வந்திருக்கேன்? ச்சே, இது நமக்கு எவ்வளவு கேவலம். ஆனாலும் பரவாயில்ல, எங்க அரக்கர் கூட்டத்தை அழிச்சு அசோகவனத்தை நிர்மூலமாக்கின இந்த குரங்குக்கு என் கையால தண்டனை தரதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். இப்படி எண்ணியவன் தனது சாரதியை பார்த்து, இந்த அற்ப குரங்க அரை நாழில நானே முடிச்சிடுவேன். இதை அழிக்கிறதுக்கு நான் ஒத்தனே பொறுமை இருக்க எதுக்கு எனக்கு இத்தனை பட துணைக்கு வேணும் என்று சர்வ அலட்சியமாக வினவினான். ஏற்கனவே அனுமனின் ஆற்றலை பற்றி கேள்வியுற்றிருந்த சாரதி அச்சம் தோய்ந்த குரலில் பதிலுரைத்தான். ராஜகுமாரரே, ஒரு சாதாரண குரங்குன்னு நினைச்சி வாலிதான் நம்ம ராவணேஸ்வருக்கே அன்னைக்கு ஆட்டம் காட்டித்து. இதுவும் அதே குரங்கினந்தான். அதனால நீங்க இதை குறைச்சி மதிப்பிடுறது நல்லதில்லை. சாரதியின் பதிலை கேட்ட அக்ஷயகுமரனுக்கு சினம் இன்னும் சற்று கூடியது. இந்த குரங்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்துல இருக்கிற மொத்த குரங்கினத்தையும் ஒழிச்சிட்டு தான் நான் ஓய்வேன். என்னுடைய பராக்கிரமத்தை இப்ப நீ பாரு சாரதி என்று மார்த்தட்டியவன் அனுமனை தாக்க ஆரம்பித்தான். அவனுடன் அவனது அரக்கர் படையினர் அத்தனை பேரும் சேர்ந்து கொண்டு அனுமன் மீது பலவிதமான ஆயுதங்களையும் அடக்க வியலாத ஆக்ரோஷத்தோடு வீசி எறிய ஆரம்பித்தனர். தனக்கே உரிய இயல்பான சாமர்த்தியத்தினால் அனுமன் அவற்றை எல்லாவற்றையும் எளிதாக சமாளித்தான். அத்தோடு நிற்காமல் அனுமனின் கரங்கள் சூறாவளியாக சுழன்ற போது அதன் பலத்திற்கு ஈடுகொடுக்க முய முயலாமல் து துரகங்கள், அதாவது குதிரைகள் துடித்து மடிந்தன. உரம் வாய்ந்த வாரணங்கள் உயிரையே உதிர்த்தன. வாரணங்கள் யானைகள் உயிரையே உதிர்த்தன.
தரம் வாய்ந்த தேர்ப்படைகளோ தவிடு பொடியாகின. அறமறியா அரக்கர் படையும் தமது ஆயுளை இழந்தன. மொத்தத்தில் முன்னம் எண்ணியது போலவே அக்ஷயகுமாரன் அனுமன் எதிரே தனியனாய் நின்றான். கனலாய் எரிந்த தனது நெஞ்சின் கோபத்தையே அனலாய் அம்பாய் மாற்றினான் அக்ஷயகுமாரன். விடாது தொடர்மழை போல அவனது வில்லிலிருந்து வெளிக்கிளம்பிய அம்புகள் யாவும் அனுமனது மார்பையும் மரம் வாய்ந்த தோள்களையும் தீண்டி மகிழ்ந்து அவனது திருவடிகளிலே திளைத்து கிடந்தன. போதும் இந்த விளையாட்டு என்று நினைத்த வாயுபுத்திரன் சற்றென்று பாய்ந்து அக்ஷயகுமாரனின் வில்லை ஒடித்தான். உடனே அக்ஷயன் தனது வாளை எடுத்தான். அந்த வாளும் அனுமனால் ஒடிந்து விழுந்த போது வீரம் மிகுந்த தனது தோள்களால் அனுமனை தாக்க முயற்சி செய்தான் அக்ஷயகுமாரன். அப்படி நெருங்கி வந்த அரக்கனை அனுமன் தனது வாளால் அவன் நொறுங்கி விழுமாறு இறுக பிணைத்தான். அந்த பிணைப்பில் அக்ஷயகுமாரனின் உடலிலுள்ள எலும்புகள் யாவும் தமது ஒன்றுடன் ஒன்றான இணைப்பை முறித்து கொண்டு பொடித்து பொடித்து விழுந்தன. அதே நேரத்தில் அனுமன் தனது உறுதி வாய்ந்த கரத்தினால் அக்ஷயகுமாரனின் தாடையில் பலமாக தாக்கினான். அந்த தாக்குதலில் அக்ஷயகுமாரனின் அடி வயிற்றில் இதுவரை சுருண்டு கிடந்த மொத்த குடலும் சரிந்தே போக அவன் தனது வாய் வழியே இரத்த ஆற்றையே உற்பத்தி செய்தான். உயிர் ஊசலாடிக் கொண்டிருந்த அக்ஷயகுமாரனை அனுமன் ஒரே நொடியில் கீழே தள்ளினான். போர்க்களத்தையே தனது அம்மிக்கல்லாக கொண்டு அரைப்பிணமாக இருந்த அக்ஷயகுமாரனை அம்மிக் குழவியாக உபயோகித்து அவனது உடலில் இருந்து பெருகிய உதிரத்தையே நீராக தெளித்து அனுமன் தனது வைரம் பாய்ந்த கைகளினால் விண்ணும் மண்ணும் காண அந்த குற்றுயிரான உடலை முன்னும் பின்னுமாக இழுத்து அரைத்தான். அக்ஷயகுமாரன் இருந்தான், இறந்தான் என்ற செய்தி மட்டுமே என்றும் வண்ணம் அனுமனின் பராக்கிரமத்தில் அக்ஷயகுமாரனின் உடல் உதிரம் தோய்ந்த பிண்டமாக பிணமாக மாறியிருந்தது. இந்த காட்சியை கண்டவர்கள் பலரும் பயந்து நாற்புறங்களிலும் சிதறி அலறி அடித்து ஓடினர். அவ்வாறு ஓடும் பொழுது சிலரது உயிரும் அவர்கள் உடலை விட்டு ஓடியே இருந்தது. செய்தி அக்ஷயகுமாரனின் தாயான மண்டோதரியை எட்டிய பொழுது அவள் கதறிய கதறல் இன்று ராமனிடமிருந்து பிரிந்த சீதையை ராவணன் கடத்தி கொண்டு சென்ற பொழுது அவள் கதறிய கதறலை ஒத்தே இருந்தது. இதோட இந்த எபிசோடு முடிவுறுது. அடுத்த எபிசோடு நம்ம அடுத்த வீடியோ செஷனில் கவனிக்கலாம். எல்லாரும் இந்த கதையை கேளுங்க, உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.